கர்த்தர் பரிசுப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக வாலிபர்கள் இருப்பீர்கள் என்றால் கவனிக்கும்படி அன்போடு கேட்கிறேன். தேவ பிள்ளைகள், ஊழியர்கள், கர்த்தருடைய தாசர்கள் ஒவ்வொருவருக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் எழுப்பி தந்த எல்லா நல்ல சாட்சிகளுக்காக, நல்ல உள்ளங்களுக்காக தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். எடுத்தவர்கள் தயவு கூர்ந்து வேதத்தின் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர் ஆசீர்வாதமாய் நம்மை நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். வாழ்நாளிலே இந்த வசனத்தை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22, 2:2-22. வாழ்க்கையில மறந்துடாதீங்க. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் அடையும்படி நாடு. நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் அடையும்படி நாடு. எங்க? சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற கூட்டத்தோடு கூட அன்பை நாடு, நீதியை நாடு, விசுவாசத்தை நாடு என்று சொல்லி இன்றைக்கு வந்திருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடிதான் தேவனை தொழுது கொள்ள முடியும். உலகமும் வேணும், கர்த்தரும் வேணும் என்றால் ஆண்டவர் நம்மை நடத்த முடியாது. பாலியத்துக்கு அடுத்த காரியங்கள், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இவைகளை நாம் உதறி தள்ள வேண்டும். ஆண்டவர் அதை அருவருக்கிறார். சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நாம் எப்படி பட்ட மனிதர்களோடு நாம் சேருகிறோம்? நம்முடைய ஆலயங்கள், நாம் கூடி தொழக்கூடிய இடங்கள், ஐக்கியங்கள், சபைகள், தேவ சமூகம் எப்படி நிறைந்திருக்கிறது? அதை அங்கே நாம் என்ன நாடுகிறோம்? வேதத்தில் நான் இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர்கள் நிருபம் 10ஆம் அதிகாரம், எபிரேயர்கள் நிருபம் 10ஆம் அதிகாரம் 24, 25 வசனத்தை நான் வாசிக்கிறேன். மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதிருங்கள். நாம் கூடி வரக்கூடிய இடம் ஒருவர் ஒருவர் கவனிக்கணுமா? எதுக்கா? அன்புக்கு, நல்ல கிரியைகளுக்காக, ஏவப்படுகிறதற்காக நாம் கவனிக்க வேண்டும். நம்ம சபையில கூடி வருகிறது என்ன நோக்கம்? கர்த்தரை தொழுது கொள்கிறது ஒரே நோக்கம். கர்த்தரிடத்துல நாம் நம்மை பலியாக வைத்து ஆராதிப்பது ஒரே நோக்கம். அந்த எண்ணத்தோடு கூட நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அங்க வந்து என்னதை தேடணுமா? 2 தீமோத்தேயு 2:22 நாம் ஏற்கனவே வாசித்தோனமாக, சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடனே நீதியை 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 நாடணும். மனுஷனுடைய நீதி அழுக்கடைந்த கந்த.
மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நிறைவேற்ற மாட்டாது என்று சொல்லி ரோமரில் நாம் வாசிக்கிறோம். நம்ம நீதியெல்லாம் அழுக்கடைந்த கந்த. தேவன் விரும்புகிற நீதிதான் சபையில செயல்பட வேண்டும். இதுதான் தேவ நீதி. வேதத்துக்குட்பட்டபடிதான் நம்முடைய குடும்பம், சபை ஆராதிக்கிற இடம் இருக்க வேண்டும். விசுவாசத்தை, அன்பை, சமாதானத்தை அடையும்படி நாடுங்கள். கூடி வரும்போது நம்மை ஒருவர் காணும்போது விசுவாச வாழ்க்கை அவர்களுக்கு வர்த்திக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் அவர்கள் திரும்ப வேண்டும் நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக. மாறாக கர்த்தரை விட்டு பிரிக்கக்கூடிய எந்த ஒரு செயல்களும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு விசுவாசியை இடரக்கூடிய எந்த ஒரு செய்கையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. மற்றவர்களுடைய விசுவாசத்தை தூண்டுகிற வண்ணமாக இருக்க வேண்டுமா? நாம் அங்கு அதை நாட வேண்டுமா? அடுத்து அன்பை அடையும்படி நாடு. வேதத்தில் அழகாக கற்பனையில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, பிரதானமான ரெண்டாவது கற்பனை, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும். நாம் வாசித்தமே எபிரேயர் 10, அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி. சபையில் அன்பு செலுத்துகிறோமா? அங்கேயே ஒரு இடத்துல கசந்து எப்படி கர்த்தரை ஆராதிக்க முடியும்? தயவு கூர்ந்து சொல்லுகிறேன், ஒரே ஆலயம், ஒரே சமூகம், ஒரே ஐக்கியம். கசப்போடு நாட்களை கடத்தாதீங்க, கசந்து கொள்ளாதீங்க, அன்பை பரிமாறுங்க. இல்லை என்றால் மனதார மன்னிங்க, ஆண்டுட்டு அந்த உதவி கேளுங்க. பாருங்க, யோசேப்புடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அப்படிதானே, கர்த்தர் என் தகப்பன் வீட்டை மறக்க பண்ணினார். மற்றவர்களுடைய துரோகத்தை நினைத்து கொண்டிருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது, கர்த்தரிடத்தில் இசைந்து போக முடியாது. அவருடைய துரோகம் நம்ம வாழ்க்கையை அழிச்சிரும். அதை நினைச்சு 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 கலங்குறதுல எந்தவித பிரயோஜனமும் இல்லை. நாம் அன்பை கொடுக்கிற இடத்துல இருக்கிறோம். அங்கு அடையக்கூடிய நிலையை நாம் செய்ய வேண்டும். அடுத்து சமாதானத்தை அடையும்படி நாடு. அப்படி இருந்தார்கள் என்றால் அவரிடத்திலே ஒரு காரியம் இருக்குமாய், புத்தீனமும் அயுக்தமான தர்க்கங்களையும் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகிரு. கர்த்தருடைய பிள்ளைகள் எங்கேயும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைங்க எங்கேயும் தர்க்கம் பண்ணக்கூடாது. நமக்காக வழக்காடுகிறது ஆண்டவர். எங்கேயும் களைகளை பிடுங்குவது நம்முடைய வேலை இல்லை. நமக்காக வழக்காடுகிறது ஆண்டவர், நமக்காக யுத்தம் செய்கிறது ஆண்டவர். கர்த்தருடைய பிள்ளைகள் வழக்காடி ஒரு காரியங்களை செய்யக்கூடாது. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். சண்டைகள் எழுப்பக்கூடிய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. என்றால் குறிப்பாய் சில ஊழியர்கள் ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிள்ளைகளோடு கர்த்தர் இடைப்படுகிறார் என்பதை நான் நம்புகிறேன். என அதற்கு அடுத்த வசனம் 24ஆம் வசனம் இப்படியாக இருக்கிறது. 2 தீமோத்தேயு 2:24 நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல்.
கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தம் உள்ளவனும். இன்னைக்கு கேளுங்க, எவரையும் ஆதாயப்படுத்த கிருபை எனக்கு தாங்க ஆண்டவரே, யாரையும் ஆதாயப்படுத்த எனக்கு நீங்க கிருபை தாங்க. கேளுங்க, கர்த்தர் தருவார். கர்த்தர் கிருபையாய் நடத்துவார். எல்லாரிடத்திலும் சாந்தம் உள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவர்கள். சபையில் ஐக்கியத்தில் சில தீமைகளை கண்டு நீங்கள் கொந்தளிக்கலாம். இல்லை, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. சகித்து நான் தேவ சமூகத்தில் அதற்காக நான் செபிப்பேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்கள் செபிக்கும் போது கர்த்தர் அந்த எல்லையில் கிரியை செய்ய கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். சகித்துக்கொள்ள கிருபை தாங்க. நேரமில்லை, நான் முடிக்கிறேன். நீங்கள் வீட்டில் பொறுமையாக நீங்கள் வாசிங்க. பிசாசின் கண்ணில் அகப்பட்ட அப்படிப்பட்ட மனிதர்களை சாந்தகுணமுள்ள ஆவியோடு கூட விடுவிக்க வேண்டுமா? கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த நேரத்திற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட கேட்ட வேத வார்த்தையின்படி நாங்கள் எதற்கெல்லாம் விலகி ஓடி எங்கு எங்கள் கால்கள் நிற்கணுமோ அங்கு நிற்க, சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுதுகொள்ளுடனே அன்பையும் நீதியையும் சமாதானத்தையும் விசுவாசத்தையும் அடையும்படி நாடு எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் ரத்தத்துக்குள்ள எங்களை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.